Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த சாரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சாரியோட கலரில் தான் ப்ளவுஸும் இருக்குது. இப்போ இதில் என்ன ஒர்க் இடலாம் அப்படின்னு யோசிச்சப்போ சிம்பிளாக ஒரு பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். தென் இதில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் மாதிரியே தான் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து டிஷ்யூ காட்டன் மாதிரி இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சாரின்னு நினைக்கிறேன். சாரி பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பட் என்கிட்ட இந்த கலர் கிடையாது. நிறைய சாரீஸ் வந்து சேம் கலரில் வருது. ஆனால் அதில் வந்து ஏதாவது ஒரு கலர் இருக்கும், கோல்டன் கலர் இருக்கும், காப்பர் கலர் இருக்கும், சில்வர் கலர், ஏதாவது ஒரு ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். பட் இதில் வந்து என்ன ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படின்னு நானே கொஞ்சம் இது தந்து ஒரு 2 டேஸ் ஆகுது, எந்த ஒர்க்கும் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன், என்ன ஒர்க் பண்ணுறது அப்படின்னு. ஸோ இன்றைக்கி தான் என்னோட மூளையில் ஒரு ஐடியா தோணுது. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள் லாஸ்ட்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வீடியோவில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க் பண்ணலான்னு டவுட்டாக தான் இருந்தேன். பட் இதில் ஒரு சில்வர் கலரில் ஒரு ஷைனிங் இருக்குது. ஸோ நான் இதில் சில்வர் கலர் ஒர்க்கே சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் அரி லேஸ் எடுத்திருக்கேன். இப்போ அரி லேஸ் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். சேனலில் இருக்க தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. தென் B7000 கம்முக்கு யூஸும் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைமாக வந்தவங்களுக்கு தெரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரி லேஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.25 மீட்டர் லேஸ் தேவைப்படும் இந்த ஒர்க்குக்கு. தென் இது மீட்ரு பார்த்தீங்கன்னா 120 ரூபாய். உங்களுக்கு ஆரி லேஸ் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுறேன். ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அழகாக பெர்ஃபெக்டாக வரும். ஆரி ஒர்க் பண்ண தெரியாதவங்களுக்கு கூட நல்ல பெர்ஃபெக்டான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் டிசைன் உங்களாலையும் போட முடியும். தென் இது ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் போடலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம பார்ட்டு பார்ட்டாக கை தனியாக எல்லாம் அட்டாச் பண்ணுவோம் தெரியுமா, லைனிங் வந்து அட்டாச் பண்ணுவோம். அந்த டைம் கூட நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அது ஸ்டிச்சிங் வீடியோன்னு எடுக்கலை. தென் இது இப்போ வந்து நான் இதில் ஒர்க் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஆரி லேஸுக்கு வந்து சைடில் ஒரு நெட் கிளாத் கொடுத்துருப்பாங்க. அந்த நெட் கிளாத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி B7000 come போட்டு ஒட்டினா போதும். ஸ்டிச் பண்ண டைமில் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் கம் போட்டு ஒட்டினாலும் இந்த பீட்ஸ் எதுவுமே இழகாது, அழகாக ஒட்டி இருக்கும். ஸோ நான் அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணனால தான் இதை வந்து ஒட்டி இருக்கேன். தென் லாக் பண்ணுறதா இருந்தால் லாக் பண்ணலாம். இப்போ B7000 glue போட்டு ஒட்டுறேன் பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க நிறைய திங்ஸில் இந்த க்ளூவை அப்ளை பண்ணி நம்ம சேஃப்டியாக ஒட்டி வைக்கலாம். தென் ட்ரெஸ்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக ஆரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க, சின்ன சின்ன பூ ஒர்க்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க தெரியுமா? அதில் எல்லாமே நம்ம ஏதாவது ஸ்டோன்ஸ் அட்டாச் பண்ணுறதா இருந்தாலும் இது ஒட்டலாம். தண்ணியில் பட்டாலுமே இது இலகாது, துவைச்சாலும் போகாது. ஸோ இது மாதிரி கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து ஆரி லேஸை ஒரு கைக்கு சுற்றி ஒரு ஸ்லீவுக்கு தேவையான அளவை நான் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் தேவைக்கு. அதுக்கப்புறமா இது மாதிரி ஒட்டி எடுத்திருக்கேன். நெட் கிளாத்தை கட் பண்ணும்போது பொறுமையாக பார்த்து கட் பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் கட் பண்ணாலும் அந்த த்ரெட்டில் கட் ஆச்சுன்னா ஃபுல் பீட்ஸும் உதிர்ந்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் தாராளமாக கம் போட்டுக்கோங்க. லேஸோட எல்லா சைடும் கம் படணும். அதுக்காக தான் இப்படி கொஞ்சம் அதிகம் கம் போடுறது. தென் இதில் சின்னதாக டிப் இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க, தெரியாமல் அவங்க அதை ஒடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அதில் அந்த க்ளூவோட டிப்பு கிடையாது. ஸோ அதிகமாக கம் வருது, இல்லைன்னா கம் இவ்வளோ அதிகமாக வராது. ஸோ நீங்கள் அந்த டிப் இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா கம் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் அது மாதிரி பண்ணாதீங்க, இது மாதிரி பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், ஜஸ்ட் ஒரு 3 செகண்ட்ஸ் 4 செகண்ட்லேயே இந்த க்ளூவில் வந்து அந்த லேஸ் வந்து அட்டாச் ஆகிடும். தென் சீக்கிரமாகவே காஞ்சிடும். 5 மினிட்ஸ் தான் எடுக்கும், சீக்கிரமாகவே காஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் ஜஸ்ட் அமுத்தி இது மட்டும்தான் விடுறேன். பாருங்கள், கையை வந்து மடிச்சிடாதீங்க. இப்போ இப்படி வந்து ரவுண்டாக விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த கையையும் நான் இது மாதிரி ஒட்டி எடுக்கிறேன். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அப்படிங்கிறது இப்போது எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஆசை தான் போடுறது. பட்டு நல்ல ரேட்டு. இந்த ஒர்க்கை நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்தா கண்டிப்பாக அவங்க 1000 ரூபாய்க்கு கிட்ட வாங்குவாங்க. ஸோ நம்மளால் அந்த பட்ஜெட்டுக்கு நம்ம போட முடியாது. அந்த காசுக்கு என்னோட இது அப்படி தான். நான் வந்து இப்படி ஈஸியாக படித்ததே, ஆரி ஒர்க் பண்ண படித்ததே, ஏன்னா அது வெளியில் வந்து அதிக ரூபாய் கொடுத்து நம்ம போடுறதுனால தான். தென் ஆரி ஒர்க் படித்தேன். ஆரி ஒர்க் படித்ததுக்கப்புறமும் நான் ஏன் இந்த ஒர்க்கு ஆரி ஒர்க் பண்ணாத ரீசன் என்னென்னா, என்னால் அதிக நேரம் இருந்து போட முடியாது. இதுன்னா சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணியாச்சா, ஓகே, இந்த ஆரி லேஸை கட் பண்ணணும், நின்றுட்டே பண்ணலாம். பேபி வேறு இருக்காங்க, எனக்கு கீழே உட்காந்து பண்ண முடியாது, அவங்க பீட்ஸ் எல்லாம் வாரிட்டு போயிடுவாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ ஈஸியாட்டு நான் பண்ணுறதுக்கு தான் இப்போ இது பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு டிசைனுக்காக இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன் லேஸ் தேவைக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் வி ஷேப்பில் வைக்கிறது, ஒரு மாடல் வைக்கிறதுக்கு தான் கட் பண்ணினேன். ஆனால் we shape வராது பாருங்கள். நான் அந்த ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த கோன் மாதிரி. அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 2-3 பீட்ஸை உடச்சி விட்டுருங்க. நான் வாயால் உடச்சேன்.
பல்லால் தான் உடைச்சேன். ஸோ அந்த நான் இப்போ சாக் பீஸ் வைக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பீட்ஸை வந்து உடச்சி விடுங்க. உள்ளாடி வர பக்கத்தில் இருக்கிறது உடச்சி விடுங்க. அப்போ தான் நீட்டாக உங்களுக்கு அந்த கோன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா கோன் வந்து கரெக்டான ஷார்ப் கோன் கிடைக்காது. இப்போ அதுலேயும் தாராளமாக கம் போடுறேன். கம் போட்டுட்டு ஒட்டுனா போதும். நான் இதில் நீடில் ஒர்க்கு கூட கொடுக்கல, ஊசி வச்சு எதுலேயுமே தைக்கல. ஆனால் அழகாக வந்துருச்சு பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. பீட்ஸ் எதுவும் உதிர்ந்து போகலை. உதிர்ந்ததை நான் வந்து உதிர்ந்துட்டே இருக்கிறத வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கங்கூஸ் வந்து அதில் தெரியும், பிளாஸ்டிக் த்ரெட் இதில் போட்டு தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த த்ரெட்டு வெளியிற தெரிஞ்ச அப்புறமா தான் நான் இதை ஒட்டியிருக்கேன். பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இன்னும் இதில் ஒர்க் பண்ணலாம், பட் எனக்கு டைம் கிடைக்கல. நீங்கள் சப்போஸ் ஒர்க் பண்ணீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஒர்க்கை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப அழகாக ஃபினிஷிங் வந்திருக்கு. இப்போ நான் அடுத்த கையிலையும் சேம் ஒர்க்கை தான் பண்ண போகிறேன். ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தா நான் நெக்ஸ்ட் டைம் எனக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த ஒர்க்கை கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், ரெண்டு கையிலையுமே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அழகாக இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு 5 மினிட்ஸில் ரெண்டு கையை நான் ஒட்டிட்டேன். அப்புறமா காயறதுக்குள்ளே டைம் மட்டும்தான். இந்த காயிற டைமில் நான் டசல் மேக் பண்ணியிருக்கேன். அது கூட இந்த வீடியோவில் நீங்கள் லாஸ்ட்டு இந்த ப்ளவுஸில் பாருங்கள், அட்டாச் பண்ணியிருக்கிறது. வேணும்னா அதுவும் நான் நெக்ஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறப்ப வீடியோ எடுத்து போடுறேன். ஷார்ட்ஸ் போடுவேன், வேணா அதில் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கழுத்துக்கு வந்து ஆரி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். சைடில் இருக்க கிளாத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து நடு சென்டரில் வந்து ஒன் பீடு வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் லாக் பண்ணால் போதும். நான் ஸ்டிச் பண்ணுற பாருங்கள், இது மாதிரி லாக் பண்ணாலே பீட்ஸ் வந்து உதிராது, லேஸும் வந்து இலகாது. நான் இதுக்கு முன்னாடி இதே ஒர்க்கை என்னோட ஒரு Black colour ப்ளவுஸில் போட்டிருக்கேன். ஸோ இதே மெத்தடில் தான் நான் ஸ்டிச் பண்ணேன். அது பீட்ஸ் வந்து இலகவும் இல்லை, லேஸ் வந்து ஆடவோ அப்படி எதுவுமே இல்லை. நம்ம எப்படி ஆரி ஒர்க் பண்ணமோ அதே மாதிரியே இருக்குது. நான் நடுவில் மட்டும்தான் லாக் பண்ணியிருக்கேன். ஆனால் நீட்டாக எனக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸோ நான் அதே மெத்தடில் தான் இதையும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த லேஸ் வேணும்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப அழகான ப்ளவுஸ் உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும், ஆரி ப்ளவுஸ். தென் நீங்கள் டெய்லர்ஸாக இருந்தால் கூட ஒரு பண்டில் ஆரி லேஸ் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் ஏர்ன் பண்ண முடியும். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் 600 ரூபாய் கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். 200 ரூபாய் ஸ்டிச்சிங் காஸ்ட்டு. தென் 120 ரூபாய்க்கு 2.25 மீட்டர் லேஸ் நான் இதில் யூஸ் பண்ணியிருந்தேன். தென் டசல் மேக் பண்ணியிருந்தேன். எல்லாம் கூட தான் நான் 600 ரூபாய் வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக நீங்களும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆரி ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி போட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் என்னோடய வீடியோ 4 பேருக்கு ஷேர் ஆகும், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தென் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.